அனைவருக்கும் வணக்கம். நான் பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய தேனி மாவட்ட பொதுச் செயலாளர் மு. மணித்தேவர். கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று நம்மளுடைய திருநெல்வேலி பகுதியில் நம்ம இயக்கத்தின் சார்பாக மாநில, தென்மண்டல, மாவட்ட நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டமானது நடைபெற்றது. அது நம்ம தேனி மாவட்டத்தில் இருந்து கலந்துக்கிட்ட நிர்வாகிகளுக்கு தெரியும், கலந்துக்கிறாத நிர்வாகிகளுக்கும் தெரியணும். அங்கே என்ன பேசணும், அங்கே என்ன நடுநிலையான முடிவுகள்லாம் எடுக்கப்பட்டது, எட்டப்பட்டதுன்றதை உங்களுக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காண்டி தான் இந்த பதிவு. குறிப்பாக வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் நம்மளுடைய தலைவனை எவ்வாறு அரசியல் அணுகுமுறை நம்ம எல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பப்பட்டது. 2026 சட்டமன்ற தேர்தலை நம்ம பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய நிர்வாகிகள் எவ்வாறு கையாள வேண்டும், எப்படியெல்லாம் நம்ம மக்கள் பணி செய்ய வேண்டும், நம்ம அதை எப்படி நடைமுறைப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு சில விவாதங்கள்லாம் அங்கே எழுப்பப்பட்டது. கட்டமைப்புகள் குறித்தும் ஒரு சில விஷயங்கள்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதை பற்றின விளக்கத்தை நான் சொல்கிறேன். நம்ம தேனி மாவட்ட நிர்வாகிகளை பொறுத்தளவில் சிறப்பான முறையில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். அது மாவட்ட ரீதியாக மட்டும் இல்லை, நம்மளுடைய தலைமைக்குமே அதை தெரியப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக நம்ம இருக்கக்கூடிய இந்த தேனி மாவட்டத்தில் 4 சட்டமன்ற தொகுதி இருக்குது. கம்பம் சட்டமன்ற தொகுதி, பெரியகுளம் சட்டமன்ற தொகுதி, போடி சட்டமன்ற தொகுதி, ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதின்னு ஒரு 4 சட்டமன்ற தொகுதி இருக்குது. இந்த 4 சட்டமன்ற தொகுதியிலையுமே நம்ம களப்பணியாற்றணும். நம்மளுடைய இயக்கத்தினுடைய கொள்கை கோட்பாடுகளை ஒவ்வொரு கிராமமாக இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட கொண்டு போய் எடுத்து நம்மளுடைய கொள்கை கோட்பாடுகள்லாம் வெளிப்படுத்தணும். வெளிப்படையாக நம்ம மக்கள்கிட்ட பேசணும், மக்கள் சந்திப்பை ஏற்படுத்தணும் அப்படின்ற நிகழ்வெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கோம். தொடர்ந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் குறிப்பாக இந்த வாரங்களில் இருந்து ஒன்றியத்தினுடைய நிர்வாகிகளுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள், ஒன்றியங்களில் நம்ம வாரம் 100 உறுப்பினர் சேர்க்கை முகாமை நடத்தணும். ஏன்னா ஒன்றியம்ன்றது நம்ம தமிழ்நாட்டினுடைய அரசியலில் மிகப்பெரிய பங்கு வகிக்குது. அதில் ஒன்றிய பொறுப்பாளர்களுடைய பங்கும் மிக பெரும்பான்மையான பங்காக இருக்கணும் அப்படின்றது நம்மளுடைய தாழ்மையான ஒரு கருத்து. ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களையும் நாங்கள் சந்திக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு ஏற்பாடுகள்லாம் அந்த நிர்வாகிகள் பண்ணி கொடுக்கணும். மக்கள் சந்திப்பை ஏற்படுத்தினா மட்டும்தான் நம்ம 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திக்க முடியும். அதே மாதிரி குரூப்புகளில், நம்மளுடைய தேனி மாவட்ட குரூப்புகளில் விவாதங்கள், தன்னுடைய பங்காளி சண்டைகள்லாம் அந்த குரூப்பில் தான் வருது. அதை தவிர்த்துக்கிறணும். நிர்வாகிகள் தங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து பொறுப்புணர்ச்சியோடு செயல்படணும். இனி வர்ற காலகட்டங்களில் நமக்குன்னு சொல்லி ஒரு நேம் உருவாகியிருக்கு, மக்கள்கிட்ட ஒரு செல்வாக்கு உருவாகியிருக்கு. பிஎம்டிக்காரன்னா மற்ற அரசியல்வாதியை மாதிரி பணம் காசை எதிர்பார்க்காம நம்மளுடைய உரிமைகளுக்கும் உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுத்து வருவாங்க அப்படின்ற எண்ணங்களை உருவாக்கியிருக்கோம். அந்த எண்ணங்களை இன்னமும் மெருகேற்றணும்.
நம்ம அரசியல் பயணத்தை தொடரணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நிறையா, ஏன்னா நம்மளுடைய தலைவருடைய பணிகள்லாம் பார்த்திங்கன்னா அயராத உழைப்பு, இரவு பகல் பார்க்காம உழைக்கிறாங்க. அந்த உழைப்பில் பாதியாவது நம்ம பண்ணணும். பண்ணுனா மட்டும்தான். இப்போ விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பொறுப்பு அறிவிக்கிறோம். பொறுப்பு அறிவிக்கும் போது பொறுப்பு அறிவிச்சிட்டாங்களே, அந்த பொறுப்பை வாங்கிட்டோம், நம்ம பொறுப்பு வாங்கினா நம்ம பிஎம்டிக்காரன் அப்படின்றதெல்லாம் கணக்கு கிடையாது. நம்ம பொறுப்பு வாங்கினோடனே நீங்கள் உங்களை அறிமுகப்படுத்துறதுக்கு வேண்டி முதல்ல ஒரு விளம்பர பதாகையை வைக்கணும். ஏன்னா விளம்பர பதாகையை வைத்தால் மட்டும்தான் நீங்கள் யார், யாருக்கு பின்னாடி செயல்படுறீங்க, என்ன பொறுப்பில் இருக்கீங்கன்றதை மக்களும் அரசு அதிகாரிகளும் தெரிஞ்சுக்கிடுவாங்க. உங்களுக்கான அந்த அங்கீகாரம் கொடுப்பாங்க. எதுவுமே பண்ணாமல் பொறுப்பு வாங்கி வச்சுட்டு நம்ம செயல்படாமல் இருந்தோம்னா அந்த அங்கீகாரம்ன்றது உங்களுக்கு கிடைக்காது. அங்கீகாரத்தை நம்ம ஆட்சி கட்டிலில் மட்டும் இல்லை, மக்கள்கிட்டே வாங்கணும். ஏன்னா மக்கள் அங்கீகரித்தா மட்டும்தான் நம்ம 2026 சட்டமன்ற தேர்தலில் நமக்கான வாய்ப்புகளை உருவாக்கிக்கிற முடியும். நம்ம வாய்ப்புகளை உருவாக்கி மறுபடியும் மக்கள் பணி மட்டும்தான் செய்ய போகிறோம் அப்படின்றத இந்த காணொலியில் தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது, நகர வாரியாக இருக்கவங்க நகரத்தில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள்லாம் சேர்ந்து அவங்கவங்க நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் போடுங்க. நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டங்களில் நம்மளுடைய நிலைப்பாடு என்ன, 2026 நம்ம என்னென்ன நிலைப்பாடில் இருக்கோம், நம்ம யாருடைய அட்டாச்மெண்ட்டில் போகணும் அப்படின்றத நீங்களாக பேசி அதை வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக வந்து மாவட்ட நிர்வாகிகள்கிட்ட கொடுங்க. மாவட்ட நிர்வாகிகள் தலைமை நிர்வாகிகள்கிட்ட கொடுப்பாங்க. தலைமை நிர்வாகிகள் பார்த்து எடுக்கிறக்கூடிய அந்த முடிவுக்கு நம்ம தேனி மாவட்ட நிர்வாகிகள் எல்லாம் வழிவகுத்து ஒரு சிறப்பான வழிமுறையை 2026க்கான வழிமுறைகளை நம்ம நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லி இந்த காணொலியின் வாயிலாக கேட்டுக்கிறேன்.